மேஷராசி அன்பர்களாகிய உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளையும் அற்புத பலன்களையும் தரக்கூடிய நிலையில் கிரக அமைவுகள் இருக்கின்றது தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க சரராசி முதல்ல ராசியினுடைய வேல்யூ நீங்க புரிஞ்சுக்கிங்க சரராசி வாழ்க்கையில தன்னம்பிக்கை மிகுந்தவங்க நீங்க வைராகியத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க நம்பிக்கை ஒருத்தர் மேல வச்சுட்டீங்கன்னா முழுசா நம்புவீங்க அவங்க என்ன வேணாலும் செய்யட்டும் நமக்கு துரோகமே செஞ்சாலும் பரவாயில்லன்னு துணிஞ்சு இறங்குவீங்க அப்படி எதுலையும் சுய திறமையுடன் சிந்தைய சிந்தனையுடன் இறங்கி செயல்படக்கூடியவங்க தான் மேஷராசி என்பர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க அன்புக்கு அடிமைன்னு சொல்லலாம் உங்ககிட்ட அன்பா பண்பா பேசி ஒரு விஷயத்த சொன்னா ஈஸியா ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க ஆனால் அதிகாரபூர்வமா ஒருத்தர் பேசணும்னு நினைச்சா அந்த நிமிஷம் அந்த இடத்த விட்டு வெளியில போயிடுவீங்க ஏன்னா தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க தன்மானத்திற்கு பங்கம் வருதுன்னா அதையும் தாண்டி வேற எதை பத்தியும் அவசியம் இல்லைன்னு நினைப்பீங்க உங்களுடைய பணம் பத்து ரூபா நஷ்டமே ஆனாலும் பரவாயில்லை கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா காப்பாத்திட்டு வந்துருவீங்க வாக்க காப்பாத்துறதுல நீங்க என்னைக்கும் போல்டஸ் பத்து ரூபா கடன் வாங்கினால் அந்த நேரத்துல அதை கொடுக்கணும்னு நினைப்பீங்க கொடுத்தாலும் முடிஞ்ச வரைக்கும் தன்னை சார்ந்த உங்களுக்கு உதவி செய்யணும் கொடுத்து நல்லதை செய்யணும்னு நினைப்பீங்க உங்க கண்ணுக்கு எதிரில் உங்களுக்கு சார்ந்தவங்க கஷ்டப்பட்டா பார்த்துக்கிட்டு நிக்க மாட்டீங்க முதலாவதா நிற்கக்கூடியவங்க நீங்க தான் தான் இருப்பீங்க அப்பேற்பட்ட மேஷராசி என்பர்கள் உண்மையை சொல்லணும்னா உங்களை சார்ந்தவங்களுக்காக நல்லது செய்து நல்லத நினைச்சு அதனாலேயே பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்கன்னு நான் சொல்லுவேன் அவ்வளவு மன அழுத்தங்களை சார்ந்து வந்துட்டீங்க இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா வாங்காத நலனுக்கு வட்டியை அடிக்கிட்டு இருக்கிறீங்க ஏன்னா செய்யாத தவறுகளுக்கு ஒருத்தர் பாதிக்கப்பட்ட அதனுடைய வழி வேதனை எப்படி இருக்குமோ அது மேஷராசி அன்பர்களுக்கு நல்லாவே தெரியும் இன்னைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்க குடும்பத்தை சார்ந்து உங்களை சார்ந்த உங்களை சார்ந்து உங்களுடைய நட்பு ரீதியில சார்ந்து தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க உங்களோட இருக்கிறவங்களுடைய நலன் என்னவோ அதை முதல்ல தான் மொத்த வேலைகளில் இறங்குவீங்க அப்படி பார்த்து பார்த்து செய்த உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பெரிய லெவலில் எதிர்பார்ப்புகளோட தான் கடந்து வந்தீங்க பெரிய இலக்கை அடையிற அளவுக்கு நிறைய வாய்ப்புகளும் உங்களை சார்ந்து இருந்தது கூடி வர மாதிரி இருந்தது இன்னைக்கு நாளைக்கு அடுத்த நாள் இப்படியே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னு விலகி விலகி போயிட்டு இருக்கு ஆனால் முடியக்கூடிய விஷயம் முடியாம அது ரிஜெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பே இல்லை என்னைக்கோ முடிச்சிருக்கணும் ஆனா இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டே வந்துருச்சு தனக்கு கிடைக்கக்கூடிய அற்புத வாய்ப்புகளும் நெருங்கி வந்து இனி கேப்பில மிஸ் ஆன மாதிரி சிலருடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மன அழுத்தங்கள் கொடுத்துருச்சு ஏன்னா உங்களை விட எந்த தகுதி இல்லாதவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டாயிருக்கும் ஆனா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு மிஸ் ஆனது உங்களை சார்ந்தவங்களே அதை நம்ப மாட்டாங்க அது எப்படி உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய உண்டான வாய்ப்பு இது அப்படின்ற அளவுக்கு மேஷராசி என்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் எடுத்த காரியங்கள் கை கூடி நெருங்கி வந்து வேலைக்கு போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க இதனால ரொம்ப மன உளைச்சல் இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டா ஒரு புறம் செய்யக்கூடிய வேலையிலும் தேவையில்லாத மன அழுத்தங்கள் தரக்கூடிய சூழல் உங்களை சுத்தியும் ஒரு சில சூழ்ச்சிகளையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க ஏன் இதை இவ்வளவு நான் போல்டா சொல்றேன்னா நீங்க ஒரு தொழிலோ ஒரு வேலையிலோ இறங்கி செய்யும் பொழுது நீ எப்படி செஞ்சிடுவேன்னு நான் பாக்குறேன்ற அளவுக்கெல்லாம் சில சவால்களை சந்திச்சிருப்பீங்க ஆனா உங்ககிட்ட நேரடியா யாரும் மோத முடியாது ஆனா மறைமுகமா என்ன செய்யணும் எல்லாத்தையும் பண்ணக்கூடிய சூழல்களையும் உண்டாக்கி இருப்பாங்க அப்போ இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு நிறைய எதிர்நீச்சலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளான மேஷராசி என்பர்களுக்கு இப்போ நான் சொல்றது என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் குரு பிளஸ் சனி இரண்டு கிரகங்களும் வக்கிற நிலையிலும் அதில உங்களுடைய பெரும் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் மிஸ் ஆனதுக்கு அதுதான் அப்போ இந்த நிலையில இருந்த இந்த கிரக அமைவுகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாபெரும் சுபமேன்மைகள் உண்டாக்குது எப்படின்னா மேஷராசி என்பவர்களுக்கு இரண்டாம் பாவமாகப்பட்ட ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்தில் பேச்சாகிறார் மே மாதம் பதினஞ்சாம் தேதி பயிற்சியாகி உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் போய் குரு பகவான் நிற்கிறாரு என்னதான் இரண்டாம் பாவத்தில் இவர் நின்னாலும் அவர் பகை பெற்ற அந்த இடத்துல நிற்கிறார் அப்போ மூன்றாம் பாவத்திற்கு போகும் பொழுது உங்களுக்கு மே மாசத்துக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவரது பார்வை விழக்கூடிய இடம் அற்புத மேன்மையாகப்பட்ட உங்களுடைய பாகிய சம்பந்தப்பட்ட இடத்துல நூத்தி எண்பது டிகிரியில் டைரக்டா அவருடைய பார்வை விழுது அப்போ உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிடும் அடுத்தது அவர் பாக விழக்கூடிய இடம் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் விழுது ஏழாம் பாவத்தில் குரு பார்வை விழுந்தால் கண்டிப்பா சுபகாரியம் சுப விஷயங்கள் சார்ந்த விஷயங்களும் முயற்சிக்குரிய அந்த மூன்றாம் வீட்டில குரு பகவான் நிற்கும் பொழுது உங்க முயற்சிகள் எல்லாமே சக்சஸ்ஃபுல் இடம் வெற்றிக்குரிய இடம் அது தகுரியத்திற்குரிய இடம் இது எத்தனை நாட்களா பாத்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு பதட்டம் ஒரு தடை இது செஞ்சா ஆகுமா சில குழப்பங்களை கடந்து வந்திருப்பீங்க இந்த குரு பகவான் சரியான இடத்துல நின்னு அவர் பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ஏழாம் பாவத்துல விழுது அடுத்தது உங்களுடைய சரியா பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல அவருடைய பார்வை டைரக்டா அவருடைய வீட்டைய சுய வீட்டைய அவர் பாக்குறாரு அடுத்தது உங்களுடைய அருமையான அந்த லாபஸ்தானத்தையே அவர் இது ஒரு அமைப்பு லாபம் உங்களுடைய தொழில நீங்கப்பட்ட கஷ்டங்கள் உண்மையே நீங்க முதலாளிய இருந்து உங்ககிட்ட வேலைக்கு இருந்து உங்ககிட்ட சம்பளம் வாங்கிய தொழிலாளிக்கு இருந்த நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு இல்லை அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க சிலரெல்லாம் எல்லாம் உண்மையே சொல்லணும்னா தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமா பாதிப்புகளை நினைச்சு எண்ணி தெய்வ சிந்தனைகளோட வாழ்ந்து ஆனால் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் எல்லா விதத்திலயுமே மன அழுத்தங்களுக்கு ஆலைவீங்க ஒரு புறம் குடும்ப ரீதியிலையும் அவர்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத ஒரு சூழல் நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் சுப விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து அதுவும் தடப்பட்டு நிற்கக்கூடிய நிலை இதுல கல்வி சார்ந்த விஷயங்கள் எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது அவங்களுடைய வேகமும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நிலை இல்லாத ஒரு சூழலாக இந்த மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் பத்தாம் இடத்திற்கு அதே மே மாசத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய அதாவது அந்த வந்து அப்ப தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துல ராகு உட்கார்ந்தாலே மிகுதியான யோகத்தை கொடுப்பார் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் திடீர் வளர்ச்சி முன்னேற்றங்களை அளிக்கக்கூடிய இடத்துல ராகு வந்து உட்கார போறாரு அப்போ உங்களுடைய வேகம் அதிகரிக்கும் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும் சாதாரண ஒரு இடத்துல தொழில் தொடங்கி அது வெளிநாடு வரைக்கும் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ஆல்ரெடி பெரிய லெவல்ல முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ரீதியில ஒரு பெரிய லெவல்ல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சில வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும் அதையும் தாண்டி மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவானது பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துக்கு ஆக எப்போ மார்ச் மாதத்தில் முப்பதாம் தேதிக்கு அவர் பெயர் செய்கிறார் அப்போ ஏழு செனி உங்களுக்கு தொடங்கும் இதுல முதல் சுத்து ஏழு சனி இருக்கும் இரண்டாம் சுத்து ஏழு செனி இருக்கும் முதல் சுத்தா இருந்தா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இரண்டாம் சுற்றா முதல் சுத்தா இருந்தால் கொஞ்சம் சில விஷயங்களில் இறங்கும் பொழுது எச்சரிக்கையுடன் இறங்கணும் இரண்டாம் சுத்தா இருந்தால் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா இரண்டாம் சொத்து வந்து உங்களை இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் நீங்க பிஸியா இருக்கக்கூடிய நிலைகள் உண்டாகும் ஆனால் மன உளைச்சல் இருக்கும் எப்படின்னா சில வேலைகளை கரெக்டா எடுத்து கரெக்டா நீங்க எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்துட கூடாது ஒரு சில விஷயங்களை பார்த்து கமிட்மெண்ட் கொடுக்கணும் அதே போல வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் சற்று செலவினங்களை செய்யறது குறைச்சிக்கணும் அதே சமயம் நீங்க ஒரு ஒரு பூமி ஒரு வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் அசையாத சொத்துக்களில் நீங்க எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் ஆக மொத்தத்தில் சுபகாரியங்கள் உங்களுக்கு உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் திருமண முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் ஆகிடும் ஏன்னா மேஷராசி அன்பர்கள் தனக்கு எல்லா தகுதி இருந்தும் திறமை இருந்தும் எல்லா முயற்சிகளில் பார்த்த இடம் கிளிக் ஆகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் வந்தும் எல்லாம் முடியிற நேரத்துல அப்படியே தடப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு இருந்திருப்பீங்க இந்த நிலையில இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல சுபகாரிய வாய்ப்பு நமக்கு அமையமான எதிர்பார்த்தவங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு சரியான தருணம் முயற்சி எடுங்க அதே சமயம் மத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போறதுல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க அடுத்தவங்களை நம்பி மட்டுமல்ல சில விஷயங்களில் இறங்கும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு இறங்கி செயல்படுங்க ஒரு கமிட்மெண்ட் பண்றதுக்குள்ள சில விஷயங்களை ஆராய்ந்து செய்யறது ரொம்ப நல்லது குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அதுல சுமூகமான மேன்மைகள் கிடைக்கும் குறிப்பா கணவன் மனைவி உங்களை மாதிரி ஒற்றுமையா இருந்தவங்களே இல்ல இப்ப உங்கள மாதிரியான சில பிரச்சனைகளை சந்திச்சவங்களே இல்லைன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாய் இருந்திருப்பீங்க சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுக்காக இருக்கு அதாவது உங்களுடைய குரு பகவானது பார்வை அவ்வளோ சிறந்த மேன்மையில இருக்கு சரராசி நீங்க பட்ட கஷ்டம் வேற யாரு பட்டிருந்தாலும் நேரம் அவ்வளவுதான் லைஃப் நினைச்சிருப்பாங்க ஆனா இன்னைக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை குறையில உங்களுடைய வேகம் குறையில கண்டிப்பா அந்த வேகத்துடன் இறங்கி போல்டா செயல்படுங்க பெரிய லெவல்ல சாதிக்கிறீங்க நீங்களே நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த அளவுக்கு நமக்கு பாசிட்டிவா இருக்கும் நான் நினைக்கலங்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது மாற்றமும் இல்லை எல்லா கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதக நிலை இருக்கு பாதக நிலைகள் இல்லை அதனால மூவ் பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகுது ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க சிலரைக்கு பேக் பெயின் குறிப்பா கழுத்து வரைக்கும் அந்த பிரச்சனைகள் கொடுத்திருக்கும் பேக் டிஸ்க் அதாவது இடுப்புக்கு மேல சில பாதிப்புகளும் சிலருக்கு அது குதிகள் வரைக்குமே அது பாதிச்சிருக்கும் அந்த மாதிரியான சில பிரச்சனைகளும் நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் எனக்கு வந்து கூடி வரல பிரச்சனைகள் தீரலன்னு நினைச்சிங்கன்னா கவலைகள் வேண்டாம் அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலம் தான் இது மூவ் பண்ணுங்க ஹண்ட்ரட் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்க போகுது புது தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல காலம் இது அதுவும் ஜனவரியிலிருந்து மார்ச்சுக்குள்ள தொடங்குனீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் மூவ் பண்ணுங்க யோசிக்காம இறங்கி காலதாமதங்கள் இல்லாமல் இறங்கி முடிங்க வண்டி வாகனங்கள் மேஷராசி அன்பர்கள் எடுக்கிறதா இருந்தால் ஜனவரிக்குள்ள எடுத்துக்கோங்க ஜனவரிக்கு சாரி ஜ மார்ச்க்குள்ள மார்ச்சுக்கு மேலேன்றது சற்று நீங்க தவிர்க்கிறது நல்லது அதே சமயம் குடும்ப ரீதியில சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கு சில பிரச்சனை கோர்ட்டு கேஸ் ப்ராப்ளங்கள் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த மார்ச்சுக்குள்ள அதுக்கு ஒரு தீர்வுகளை தேடுற அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணி அதற்குள்ள அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் அதை வெட்டிங்கன்னா இன்னும் கண்டினியூ ஆகக்கூடிய சூழல்கள் இருக்கும் குறிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மாபெரும் மாற்றங்கள் அளிக்கக்கூடிய அளவுக்கு இங்க கிரக அமைப்புகள் நல்லா இருக்கு பெற்ற பிள்ளைகளுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில சில செயற்கை சிநேகிதங்களுடைய ரீதியில தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை கடந்த காலகட்டங்களில் உண்டாயிருந்திருக்கும் அதற்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இந்த வருடம் கிடைச்சிடும் மூவ் பண்ணுங்க அவங்களுடைய வேலை வாய்ப்புகளும் சரி என்ன நம்ம பிள்ளை வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியலையே வேலை தேடனா வேலை கிடைக்கலையே கிடைச்ச வேலையும் இன்னைக்கு குழப்பத்துல இருக்கு இப்படி முயற்சிகளில் உண்டான அந்த பிசினஸ் ரீதியிலையும் பாதிப்புகள் இருக்குன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது அதனால உங்களுடைய வளர்ச்சியினுடைய கவுண்டவுன் தொடங்கிடுச்சுன்னு நினைச்சு உங்களுடைய எடுத்து அடுத்தடுத்த முயற்சிகளை நோக்கி வைங்க நூறு சதவீதம் மாபெரும் வெற்றிகள் அடைய போறீங்க